சிம்ம ராசி நபர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனி பெயர்ச்சி பற்றிய பலனை பார்க்கலாம். சிம்ம ராசி நபர்கள் கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஆண்டு காலம் கழித்து ஒரு அஷ்டம சனி அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள உள்ள வர போறீங்க. இது அடுத்து வரக்கூடிய ரெண்டரை ஆண்டு காலகட்டங்கள் உங்களுக்கு எட்டாம் இடத்துல இருந்து, அதாவது ராசிக்கு எட்டுன்னு சொல்லக்கூடிய மீன வீட்டில் இருந்து அஷ்டம சனியாக செயல்படக்கூடிய காலகட்டம். பொதுவாகவே சிம்ம ராசி, கடகராசி இந்த மாதிரி ரெண்டு ராசி நபர்களுக்கும் மெயினாக டெட் அகெயின்ஸ்னு சொல்லக்கூடியது சனி. இப்போது சிம்ம ராசி நபர்களை பொறுத்தவரை ஆறு மற்றும் ஏழு. இப்போது ஆறு மற்றும் ஏழு கூடிய கெட்ட கிரகம், பாவி கிரகம் இப்போ எட்டாம் இடத்தில் போய் மறைய போகிறது. அப்போ இந்த காலகட்டம் நல்லதா கெட்டதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அஷ்டம சனி தாக்கத்தை பெருவாரியாக சிம்மராசி நபர்கள் உணர மாட்டீர்கள். நல்லது நடக்கும். பொதுவாக அஷ்டம சனி கெடுக்குன்னு சொல்லப்படக்கூடிய வார்த்தைகளுக்கு மத்தியில் சிம்மராசி நபர்களுக்கு இந்த அஷ்டம சனி ஏதேனும் ஒரு விதத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக நல்லதை செய்து கொடுக்கும். அப்போ அஷ்டமச்சனியுடைய பாதிப்பு அந்த அளவுக்கு பெருசாக இருக்காது அப்படின்னு நீங்கள் சொல்ல வரீங்கன்னு கேட்டிங்கன்னா ஆமாம். அப்போ சனியினால பாதிப்பு எப்போ தெரியுமா? இந்த பெயர்ச்சி அல்ல. இதை நான் ஓப்பனிங்லேயே சிம்மராசி நபர்கள் வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியப்படுத்தி வச்சிடுறேன். சனியினால பாதிப்பு இந்த பெயர்ச்சி அல்ல. இதுக்கு அடுத்ததாக இனி வரக்கூடிய ரெண்டரை ஆண்டு காலகட்டங்கள் கழித்த பிறகு இன்னொரு பெயர்ச்சி நடக்கும் இல்லையா மேசராசியில, புரியுதுங்களா? மேசராசிக்கு சனி பெயர்ச்சி நடக்கும்போது ஒன்பதாம் இடத்துக்கு சனி வரும்போது அப்போதுதான் பாதிப்பு இருக்குமே தவிர இந்த அஷ்டம சனியில பாதிப்பு இருக்காது. இன்னும் சொல்ல போனாக்கா அதிகபட்சமாக ஒரு தொண்ணூறு சதவீதம் பாதிப்புகள் இந்த அஷ்டம சனியில இருந்தாலும் முழுமையான நூறு சதவீத பாதிப்பு அந்த ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சி ஆகும் பொழுதுதான். ஆக இப்ப இந்த அஷ்டம சனி கெடுக்குமா கொடுக்குமா, பாதிப்பு இருக்குமா இருக்காதா அப்படின்னு கேட்டீங்கன்னா சின்ன சின்ன தொந்தரவுகள், சின்ன சின்ன பாதிப்புகள் தான் இருக்கும். பெரிய அளவில் இதில் நீங்கள் மாட்டி முழிக்க மாட்டீங்க. மாறாக சில நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறத நீங்கள் கண்கூட பார்க்கலாம். அதனால் அஷ்டம சனியை பொறுத்த வரைக்கும் சிம்மராசி நபர்கள் ஒன்றும் பெரிய அளவுக்கு வருத்தமோ இல்லை பயமோ குழப்பமோ கொள்ள தேவையில்லை. பரிகாரங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் கூட ஒன்றும் அந்தளவுக்கு கை கொடுக்காது, எடுபடாது. உங்களோட அன்றாட விஷயங்கள், தேவைகள் அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் வந்து மூவ் பண்ணிட்டு கொண்டு போயிட்டே இருக்கலாம். இன்னும் சொல்ல போனாக்கா ஏதாச்சும் பெரிய விஷயத்தில் பெரிய ஒரு பணம், இல்லை பெரிய விஷயத்துக்கு பொறுப்பு எடுத்துக்கிறீங்க, தலைமை எடுத்துக்கிறீங்க, இல்லை ஒரு விஷயத்த மாறுதல் செய்ய போகிறீங்க, பெரிய அளவுக்கு பணத்தை செலவு பண்ண போகிறீங்க, ஒருத்தரோட கை கோக்க போகிறீங்க, ஒருத்தரை நம்பி பயணிக்க போகிறீங்க, ஒருத்தரை நம்ம ஒருத்தரை வந்து உங்கள் வாழ்க்கையில் சேர்த்துக்க போகிறீங்க, பணத்தை செலவு பண்ண போகிறீங்க, இந்த மாதிரியான ஒரு பெரிய லெவலில் ஏதாச்சும் ஒரு விஷயத்த செய்ய போகிறீங்கன்னா அதை மட்டும் நீங்கள் ஜாதக ரீதியாக பார்த்துக்கலாம்.
ஜாதக ரீதியாக என்ன பார்த்துக்கிறது? ஜாதகத்தில் நீங்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகள், இறங்கக்கூடிய காரியங்கள், எடுத்துக்கிற பொறுப்புகள் இப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களை வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியுமா? செய்கிற செலவுக்கு நல்ல லாபம் கிடைக்குமா? இல்லை செய்கிற செலவுக்கு பிரயோஜனம் கிடைக்குமா? இன்னும் சிம்பிளாக சொல்ல போனால் செய்கிற ஒரு விஷயத்துக்கு பிரயோஜனம் கிடைக்குமா அப்படிங்கிற விஷயத்தை தெள்ள தெளிவாக தெரிஞ்சுக்கிறது நம்ம வாழ்க்கையில் கால கண்ணாடி அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம ஜாதகத்தை இந்த காலகட்டத்தை ஒருபாடு பார்த்துக்கிட்டிங்கன்னா அதில் உள்ள செய்யலாம் செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதன் அடிப்படையில் நீங்கள் மூவ் பண்ணிங்கன்னா இந்த அஷ்டம சனியோட பாதிப்பு ஒன்றுமே பெருசாகவே இருக்காது. சிம்பிளாகவே அப்படியே போயிடும், ஒரு எறும்பு கடித்த மாதிரியான சூழ்நிலையே போயிடும். அதனால் அஷ்டம சனி உங்களுக்கு நல்ல சம்பள வேலையில் கொஞ்சம் மாறுதல்லாம் கொடுக்கும். சம்பள வேலையில் தவிச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இன்னும் சொல்லப்போனால் இந்த சம்பள வேலையில் கொஞ்சம் ஏரியாக்குள்ளேயே கொஞ்சம் தூர இடம் அதிகமாக போகாமல் நல்லா புரிஞ்சுங்க. ஒரு வேலையை மையப்படுத்தி யாருக்கிட்டையும் போய் ஒரு ரெக்கமெண்டேஷனை மையப்படுத்தி ஒரு அமௌண்ட்டை கொடுத்துட்டு ஒரு வேலைக்கு போய் சேரக்கூடிய விஷயத்துக்கு ஈடுபாடு காட்ட தேவையில்லை. உங்களோட ஒர்க்கில் நம்பிக்கையாக இருந்து ஒர்க்கை மட்டும் நான் பேஸ் பண்ணி உங்களை அழைச்சிட்டு போய் வேலை கொடுத்தாங்கன்னா செய்யுங்க. பணம் வாங்கிட்டு தான் வேலை செய்யணும், வேண்டாம். பணத்தை கொடுத்துட்டு தான் வேலை செய்யணும், வேண்டாம் இப்படிங்கிற மாதிரி. இன்னும் சொல்ல போனால் தூர இடம், குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு தூர இடமா போய் தனியாக மாட்டிக்காதீங்க சிம்மராசி நபர்கள். புரியுதுங்களா? கொஞ்சம் குறிப்பிட்ட உங்களுக்கு தெரிஞ்ச ஏரியாவில், பழக்க வழக்கம் உள்ள ஏரியாவில், இல்லை நம்ம தமிழ்நாட்டிலேயே வந்து ஒவ்வொரு இடத்துல, சென்னையிலேருந்து கன்னியாகுமரி தூரம் தான், ஆனால் தமிழ்நாடு, புரியுதுங்களா? இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஓகே ஆகும். கன்னியாகுமரியில் இருக்கிறவங்களுக்கு சென்னை தூரம் தான், ஆனால் தமிழ்நாடு. சென்னையில் இருக்கிறவங்களுக்கு ஆந்திரா பக்கம் வேறு மாநிலம் தான், ஆனால் நம்ம இந்தியாக்குள்ளே அப்படிங்கிற மாதிரிலாம் வருது இல்லைங்களா? கொஞ்சம் பக்கமாகவே ஒரு சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்லபடியாக அமையும். ரொம்ப தக கடல் கடந்து போகிறது, தூர இடமா போகிறது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கை கொடுக்காது. எதிர்பார்த்த விஷயங்கள் ஃபுல்ஃபில் ஆகாது. இந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருங்க. அடுத்ததாக ஒரு சம்பள வேலை வந்து உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு மாதத்திற்கு ஒரு வருமானம் கிடைக்கிற மாதிரி, நல்ல வருமானம் கிடைக்கிற மாதிரி, இல்லை ரொட்டேஷன் லைஃபுக்கு கை கொடுக்குற மாதிரி வரும். ஆனால் எப்படி கிடைக்குன்னா ஒரு இடத்துல போய் நீங்கள் அடைப்பட்ட மாதிரி இருக்கும். இதுக்கு மேற்பட்ட சம்பள வேலையில் ஒரு அடைப்பட்ட அமைப்பில் அதை விட்டுட்டு வரவும் முடியாது. டெய்லி ரொட்டேஷன் லைஃபு, ஒரு ஒர்க் அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்கும், அதிலே இருக்கிற மாதிரி இருக்கும். இப்படிங்கிற மாதிரி சூழ்நிலைகள் போகும். வாழ்க்கை துணை விஷயத்தில் உங்களுக்கு சில நல்ல விஷயங்கள் நடக்கும். வாழ்க்கை துணை விஷயத்தில் திருமணம் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். பட் பிரிவுகள் இருக்கும், சுப பிரிவுகள். திருமணம் பண்ணுவீங்க, வேலை விஷயமாக கொஞ்சம் தள்ளி போகிற மாதிரி இருக்கும். சரிங்களா? சரியான முறையில் கொஞ்சம் என்ன சொல்ற நெருக்கமாக இருப்பதுக்கு போல் திருமணம் மட்டும் நடத்தி வச்சுட்டு கல்யாணம் மட்டும் பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் பிரிவுகள் அப்படி இருக்கும். சுப பிரிவாக இருக்கும், அசுப பிரிவாக இல்லாமல் சுப பிரிவுகளாக இருக்கும். அதே போல் வாழ்க்கை துணை அவங்க அவங்க சைடில் ஏதாச்சும் கொஞ்சம் பிரிவுகள் இருக்கும். இது நல்ல விஷயமா தள்ளி போகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும். தனி கொடுத்தோன்னு அந்த மாதிரி எல்லா விஷயங்களும் வந்தும். ஸோ பிரிவுகளுங்கிறது சுப பிரிவுகளாக இருக்கும். இதெல்லாம் வந்து அஷ்டம சனியில் முக்கியமாக வரக்கூடிய விஷயங்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த சனியின் பார்வைப்படக்கூடிய விஷயத்துல நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். சனியின் பார்வைப்படக்கூடிய விஷயங்கள் என்ன? எட்டுலேருந்து பத்தை பார்க்கும். தொழில் விஷயத்துல பெரிய அளவுக்கு பிரம்மாண்டத்தை காட்ட தேவையில்லை. தொழில் பண்றீங்க சிம்மராசி நபர்கள், ஒரு தொழில் பண்றீங்க, முதல் போட்டோ இல்லை கான்ட்ராக்ட் பேசிக்கலையோ இல்லை வந்து ஒரு புரோக்கரேஜ் அமைப்பில் ஏதோ ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னா தொழில் ரீதியாக பெரிய பிரம்மாண்டத்தை காட்ட தேவையில்லை. இந்த காலகட்டத்தில் சம்பந்தம் இல்லாத ஒரு நபரை உள்ளே நுழைக்கக்கூடாது. மூன்றாம் நபரை, நான்காம் நபரை ஏதேனும் ஒரு விஷயத்துல வேலை தெரிஞ்ச தெரியாதால இந்த மாதிரி ஒரு ஒரு உங்களுக்கு அறிமுகம் இல்லாத ஒரு நபரை உங்களோட தொழில் விஷயத்தில் உள்ளே நுழைக்கக்கூடாது. இரண்டாம் இடத்தை சனி பார்க்கும். இந்த இடம் தான் கொஞ்சம் மோசம். சிம்மராசி நபர்கள் பணம் கிடைக்கும், சம்பாதிப்பீங்க. பட் ஆனால் சேமிப்புங்கிறது இந்த காலகட்டத்தில் இருக்காது. சேமிப்பை நீங்கள் வந்து மையப்படுத்தி டைட் பண்ணி உங்களோட கமிட்மெண்ட்டுகளை, உங்களோட சேமிப்பை மையப்படுத்தி, உங்களுடைய பணம் தங்கக்கூடிய இருக்கக்கூடிய சேமிப்புகளை மையப்படுத்தி சிம்மராசி நபர்கள் இதற்கு மேற்பட்டு கமிட்மெண்ட்டுகளை ஒத்துக்கக்கூடாது. என்ன முடியுமோ அந்த கமிட்மெண்ட் தான். கமிட்மெண்ட்டை ஒத்துக்கிட்டு பண ரீதியாக இறங்கி ஜெயிச்சிடலாங்கிறது வேலைக்காகாது. முன்கூட்டியே பிளான் பண்ணிட்டு அதுக்குள்ள கமிட்மெண்ட்டை மட்டும் தான் நீங்கள் செய்ய மாதிரி வரும். அப்படிதான் செய்யணும் கமிட்மெண்ட்டை. ஏன்னா உங்களுடைய கௌரவம், மரியாதை, நாலு பேருக்கு மத்தியில் நம்ம எப்படி பின்வாங்கிறது, சவால் விட்டா எப்படி ஜெயிக்காமல் போகிறது அப்படிங்கிற அந்த கௌரவம், மரியாதை, வரட்டு கௌரவம் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். ஸோ அந்த மரியாதை நிமித்தமாக கமிட்மெண்ட்டுகளை போய் நான் பேரை நிலைநாட்டி கொள்ள போகிறேன் அப்படிங்கிற மாதிரி போய் மாட்டிக்க கூடாது. பின்னாலே நீங்கள் எடுத்துக்கிட்ட கமிட்மெண்ட்டு பண ரீதியாக உங்களை போட்டு வாட்டி வதைக்கும். புரியுதுங்களா? உங்களுடைய கை காசு, அப்புறம் சொத்து, மற்ற விஷயத்தெல்லாம் விற்று விற்றுட்டு ஏதாச்சும் போய் கமிட்மெண்ட்டை சரி பண்ணுற மாதிரி இருக்கும். மரியாதைக்காக உங்களுடைய உடல் பொருள் ஆவிகளை இழந்து அந்த கமிட்மெண்ட்டை செய்கிற மாதிரி இருக்கும். எதுக்கு இந்த வேலை? அந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும். இதனால் குடும்பம் பாதிக்கும். அடுத்ததாக பத்தாம் பார்வையாக ஐந்தாம் பாவகத்தை பார்க்கும். அப்போ உங்களோட வாரிசு பத்தாம் பார்வை என்பது சனியினுடைய கர்ம பார்வை. உங்களோட வாரிசு சிம்மராசி நபர்கள், உங்களோட வாரிசு அவங்கள எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்களோட லைஃப்ல சில முரண்பட்ட மாறுதல்கள் வரும். வாரிசுகளுடைய பர்சனல் லைஃபோ இல்லை அவங்கள உங்களை விட்டு பிரியறது, இல்லை அவங்களுக்கு ஏதாச்சும் தவறான பழக்க வழக்கங்கள் உள்ளே வர்றது, இல்லை அவங்க மேலே வச்சுருக்க அபிப்பிராயம் உங்கள் உங்கள் லெவலில் உடைஞ்சி போகிறது. இப்போ வாரிசுகளுடைய பூர்வ புண்ணியஸ்தானம் இல்லையா, வாரிசுகளுடைய நிலைமை சனி பெயர்ச்சி ஏற்பாடு சில மாறுதல்கள் வரும்.
நீங்கள் வாரிசுகளை மையப்படுத்தி ஏதாச்சும் பிளான் பண்ணி பணத்தை இழக்கிறதாக இருந்தால் அதை அவங்களோட ஜாதகத்தை பார்த்து முடிவு பண்ணி அந்த பணத்தை இழக்க வேண்டும். இல்லை என்றால் வாரிசை மட்டும் மையப்படுத்தி பணத்தை இழந்து விட்டு அதுக்கப்புறம் பிரயோஜனம் இல்லாமல் போகும். உடல்நிலையை தவிர அவங்களுக்கு ஆரோக்கிய ரீதியாக ஏதாவது செலவு பண்ணுறீங்கன்னா அது மட்டும் ஓகே. மற்ற விஷயத்தில் அவங்கள நம்பி நான் ஏதாவது செய்ய போகிறேன், அதை செய்ய போகிறேன், சொத்தை எழுதி வைக்க போகிறேன், பொருளை வாங்கி வைக்க போகிறேன், பணத்தை கொடுக்க போகிறேன், தொழில் பண்ணுறது ஏதாவது செய்ய போகிறேன் அப்படின்னு வாரிசுகளுக்கு ஏதாச்சும் செய்ய போனீங்கன்னா, அவங்களோட பேக்ரவுண்டை சரி செய்ய போனீங்கன்னா நீங்கள் மாட்டிக்கொள்ள நேரிடும். ஸோ அதுக்கு அவங்களோட ஜாதகத்தை பார்த்துட்டு அவங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் செய்கிறதா இருந்தால் செய்யலாம். இது பேசிக்காக வரும். ஸோ சனியின் பார்வை படக்கூடிய இடங்கள்ல இருந்து உங்களுக்கு ஒரு விஷயங்கள் ஃபுல்ஃபில்லாக கிடைக்காது. சனியின் பார்வையே இப்படிதான். சனியின் பார்வை விஷயங்கள் ஃபுல்ஃபில் கிடைக்காது. அப்போ ஐந்தாம் பாவங்கிறது பூர்வீகமும் குறிக்கும். அப்போ பூர்வீகத்தை குறிக்கும் போது பூர்வீக விஷயங்களில் சின்ன சின்ன ப்ராப்ளங்கள் கொஞ்சம் அதிகமாக ஸ்டார்ட் ஆகும். பூர்வீக விஷயம் புரியுதுங்களா? இன்னும் சொல்ல போனால் உங்களை வாரிசை மையப்படுத்தி பூர்வீக விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராப்ளங்கள் ஸ்டார்ட் ஆகும். அது என்னென்ன ப்ராப்ளங்கள்லாம் ஆரம்பத்திலே கண்டறிஞ்சு சரி செய்ய வேண்டும். இது வளர்ந்துச்சுன்னா அடுத்து வரக்கூடிய இருபத்தாறு இருபத்தேழுலாம் கொஞ்சம் ஹெவியாக மாறும். ஸோ சனி பெயர்ச்சிக்கு பிறகு சிம்மராசி நபர்கள் நேரடியான தொந்தரவுகள் எதுவுமே இருக்காது. மறைமுகமான சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்கும். இதை நீங்கள் ஆரம்ப நிலையிலே கண்டறிஞ்சிட்டிங்கன்னா சரி செஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறது ஒரு டாக்டர் மாதிரியே உங்களுக்கு ஒரு பலனை சொல்கிறேன். ஆக இந்த திருப்பம் நடக்கக்கூடிய அஷ்டமச்சனி முப்பது ஆண்டுக்கு பிறகு க நடந்தாலும் பெரிய அளவுக்கு நேரடியான தொந்தரவுகளை சிம்மராசிக்கு தராது. உங்களால் சமாளிக்க முடியும். புரியுதுங்களா? சிம்மராசி நபர்கள் இந்த அஷ்டமச்சனியை சமாளிக்க முடியும். பெரிய அளவுக்கு கெடுதல்லாம் நடக்காது. நான் சொன்ன விஷயங்களை மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக முன்கூட்டியே திட்டமிட்டீங்கன்னா சௌரியமாக இருக்கும்.